Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உடனே பசுபதி வந்து கீழே தள்ளி விட்டுடுறாங்க வெண்ணிலாவை. வெண்ணிலா போயிட்டு கீழே விழுந்துடுறாங்க. வெண்ணிலாவை பார்த்து கதறிட்டு இருக்காங்க, ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க வெண்ணிலாவோட மாமா. என்னுடைய பொண்ணோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே, உங்களை நம்பி வந்தா கடைசியில் என் பொண்ணை இப்படி தான் கீழே தள்ளி விடுவீங்களா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே பசுபதி வந்து அப்படியே வந்து பேச்சை மாத்துறாங்க. நான் வந்து தள்ளி விடல, நீ தான் தள்ளி விட்ட, இங்க பார், இப்போ நம்ம மட்டும் மாட்டினா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மாட்டுவோம், அதனால இந்த விஷயத்த நீ மூச்சு கூட விடக்கூடாது, இப்ப இவளோட நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்றாங்க. இங்க பார், உன்னுடைய பொண்ணு ஒண்ணு இவ கிடையாது, நீ வந்து எதுக்காக ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க, நான் சொல்றத கேளு, அதுபடி நீ நடந்துக்கோ, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம எப்படி பழி போட போறோம் தெரியுமா? விஜய் வந்து கிடைக்கலன்றதுக்காக வெண்ணிலா சூசைட் பண்ணிக்கிட்டதா நம்ம வந்து கதை கட்ட போறோம், அப்புறம் விஜய் மேலதான் எல்லா கேஸும் வரும்னு சொல்றாங்க. மறுபடியுமா அவன் கண்டிப்பா வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவான், நீ வந்து தைரியமா இரு, இவளா வந்து வாக்குமூலம் கொடுத்ததுனால தானே விஜய் வெளியே வந்துட்டான், இப்ப இந்த மாதிரி நடந்தா கண்டிப்பா வந்து விஜய் வெளியே வர முடியாது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா சரி, நீங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப வந்து வெண்ணிலாவோட மாமாவும் வந்து எல்லா தப்பும் விஜய் மேலன்னு சொல்லிட்டு பழி போட ஒத்துக்கிட்டாங்க. இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சா விஜய் என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.